ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் 3. ஏதே க்ஷேத்ர பிரசூதா வை புனஸ்து அங்கிரசாக ஸ்மிருதாக ரதிதராணாம் பிரவராக க்ஷேத்ரோ உபேதா த்விஜி ஜாயத ஜாத்தய. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏத்தே அங்கிரரால் பெற்றெடுக்கப்பட்ட மகன்கள், க்ஷேத்திர பிரசூதா ரதிதரனின் குழந்தைகளாகவும் அவரது குடும்பத்திற்கு சொந்தமானவர்களாகவும் ஆனார்கள். ஏனெனில் அவரது மனைவியின் மூலமாக அவர்கள் பிறந்தனர். வை உண்மையில், புன மீண்டும், து ஆனால், அங்கிரசா அங்கிர வம்சத்தின், ஸ்மிருதா அவர்கள் அழைக்கப்பட்டனர், ரதிதரானாம் ரதிதரனுடைய மகன்களின், பிரவரா முக்கியமான, க்ஷேத்திர உபேதா நிலத்திலிருந்து, க்ஷேத்திர பிறந்ததால், த்விஜாயத பிராமண சத்திரியர்களின் கலப்படத்தால் பிராமணர்கள் என்று அழைக்கப்பட்டனர். டிரான்ஸ்லேஷன். ரதிதரனுடைய மனைவியின் மூலமாக பிறந்ததால் இந்த எல்லா மகன்களும் ரதிதர வம்சம் என்றும், அங்கிரரின் விந்திலிருந்து பிறந்ததால் இவர்கள் அங்கிர வம்சம் என்றும் அழைக்கப்பட்டனர். ரதிதரனின் குழந்தைகளிலேயே இந்த மகன்கள் மிகவும் முக்கியமானவர்கள் ஆவார்கள். ஏனென்றால் பிறப்பின் காரணத்தால் இவர்கள் பிராமணர்களாக கருதப்பட்டனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் த்விஜாயத என்னும் சொல்லுக்கு கலப்படமான ஜாதி என்ற அர்த்தத்தை கொடுக்கிறார். இது பிராமண சத்திரியர்களின் ஒரு கலவை என்பதால் இதன் மூலம் அவர் சுட்டிக்காட்டுகிறார். பதம் 4. க்ஷூவதஸ்து மனோர்ஜக்ஞே இக்ஷ்வாகுர் கிரானதக சுத தஸ்ய புத்திர சதஜ்யேஷ்டா விகுக்ஷி நிமித்தண்டகா. Word by word meaning. க்ஷூவத தும்மும்போது, து ஆனால், மனோ மனுவின், ஞக்ஞே பிறந்தார், இக்ஷ்வாகு இக்ஷ்வாகு என்ற, கிரானத நாசித்வாரங்களில் இருந்து, சுத மகனான, தஷ்ய இக்ஷ்வாகுவின், புத்திரசத 100 மகன்கள், ஜேஷ்டா முக்கியமான, விகுக்ஷி விகுக்ஷி என்பவரின், நிமி நிமி என்பவரின், தண்டகா தண்டகன் என்பவர். டிரான்ஸ்லேஷன். இக்ஷ்வாகு மனுவின் புத்திரர் ஆவார். மனு தும்மும்போது அவரது நாசி துவாரங்களிலிருந்து இக்ஷ்வாகு பிறந்தார். இக்ஷ்வாகு மகாராஜனுக்கு 100 மகன்கள் இருந்தார்கள். அவர்களுள் விகுக்ஷி, நிமி மற்றும் தண்டகன் ஆகியோர் மிகவும் முக்கியமானவர்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மனு தன் மனைவியான ஸ்ரத்தையின் மூலமாக பெற்ற 10 மகன்களுள் இக்ஷ்வாகுவும் அடங்குவார் என்று பாகவதம் குறிப்பிட்டது. பொது கருத்துக்காக இப்படி கூறப்பட்டதென்று ஸ்ரீதர சுவாமி கூறுகிறார். ஆனால் மனுவின் தும்மலிலிருந்துதான் இக்ஷ்வாகு பிறந்தார் என்று இங்கு திட்டமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பதம் 5.
தேஷாம் புரஸ்தாத் அபவன் ஆர்யாவர்த்தே நிருபா நிருப பஞ்சவிம்சதி பశ్చాశ్చ த்ரயோ மதயே அபரே அந்யத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தேஷாம் அவ்வெல்லா மகன்களுக்கிடையில், புரஸ்தாத் கிழக்கு பக்கத்தில், அபவன் அவர்களானார்கள், ஆரியவர்த்தே இமயமலைக்கும் விந்தியமலைக்கும் இடையிலுள்ள ஆரியவர்த்தம் என்னும் இடத்தில், நிருபா அரசர்கள், நிருப அரசே பரீட்சித் மகாராஜா, பஞ்சவிம்சதி 25, பశ్చాத் மேற்கு பக்கத்தில், ச கூட, த்ரய அவர்களில் மூவர், மத்தியே மத்தியில், அபரே மற்றவர்கள், அந்யத மற்ற இடங்களில். டிரான்ஸ்லேஷன். 100 மகன்களில் 25 பேர் இமயமலைக்கும் விந்தியமலைக்கும் இடையிலுள்ள ஆரிய வர்த்தத்தின் மேற்கு பகுதிக்கு அரசர்கள் ஆனார்கள். மற்றொரு 25 பேர் ஆரியவர்த்தத்தின் கிழக்கு பகுதிக்கு அரசர்கள் ஆனார்கள். முக்கியமான 3 மகன்கள் மத்திய பகுதிக்கு அரசர் ஆனார்கள். மற்ற மகன்கள் வேறு பல இடங்களுக்கு அரசர்கள் ஆனார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் 3, 4, 5 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.